இந்த டிவி ஸ்டாண்டை தான் நம்ம மீன் தொட்டி செட்டப்பாக பண்ண போகிறோம். செம சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம்.
டேய், யார்ரா நீ? ஆ?
தண்ணியெல்லாம் கம்மி பண்ணாதான் மீன் தொட்டியை மாற்ற முடியும். தண்ணியெல்லாம் கம்மி பண்ணிட்டுருந்தோம். எங்கள் அம்மாவும் லைட்டாக ஹெல்ப் பண்ணிட்டுருந்தாங்க. சிரிக்க சொன்னதுக்கு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக சிரிக்கிறாங்க.
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
அதுக்கப்புறம் இந்த இடத்த நீட்டாக தொடச்சி விட்டுட்டு அந்த டேபிளையும் கொண்டு வந்து வச்சாச்சு. அது கொஞ்சம் மாற்ற டைப்புங்கிற மாதிரி நல்லா நீட்டாக மாட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் டேங்கெல்லாம் வச்சு தண்ணி தேவையான அளவெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. சைடில் கொஞ்சம் ஒட்ட வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் தான் நான் நோட் பண்ணேன், பார்த்தா கீழே லைட்டாக ஒழுகிட்டு இருந்துச்சு. அது என்ன லீக்கேஜோ தெரியல. அதுக்கப்புறம் ஆனால் டேங்க்கு சூப்பராக இருக்கும். டேங்க்கு நல்லா பெருசாக இந்த சைடில் ஒன்று, அதனால் சூப்பராக இருக்குன்னு விட்டுட்டேன். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். நடுவில் துணியும் வச்சிட்டேன். நல்லா நீட்டாக அந்த துணி தண்ணி வராத அளவுக்கு வச்சுட்டேன். அது மதியானத்துக்கு வந்துடுவேன்ட்டாங்க. மத்தியானம் வந்து ஒட்டி தந்துடுறேன்ட்டாங்க. அது வரைக்கும் வச்சுட்டு ஃபுட்டெல்லாம் மீனுக்கு எல்லாத்தையும் போட்டாச்சு. ஃபைட்டரில் நம்மளோட ஃப்ளவரானுக்கு எல்லாத்துக்கும் போட்டாச்சு. ஃப்ளவரான் பார்த்திங்களா எப்படி சண்டை போட்டு சாப்பிட்ருக்கு. சண்டை போட்டு சாப்பிடல, ஒரு மாதிரி அலைஞ்சு அலைஞ்சு ஸ்பீடாக சாப்பிட்ருந்துச்சு. ஒரு மாதிரி ஓடி ஓடி வந்து அது பார்க்குறக்கு ஒரு அழகாக மைண்டு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கொஞ்சம் ரிலீஃபாக இருந்துச்சு. நடுவில் அண்ணன் வீர தழும்பு ஒன்று பண்ணிட்டேன். பேண்டேஜ் இல்லைனாலும் துணியை வச்சு நீட்டாக கட்டியாச்சு. அதுக்கப்புறம் மான்ஸ்டர் ஃபிஷ்ஷுக்கெல்லாம் ஃபுட்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் மத்தியானமாக அவங்க வந்துட்டாங்க. வந்து ஒட்டுறக்கெல்லாம் ஒட்டி வச்சாச்சு. நம்ம ஃபிஷ்ஷு பார்த்திங்களா எவ்வளோ இருக்குது. இதை வந்து தனியாக விடக்கூடாதுன்னாங்க, மோட்டரை தனியாக போட சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நீட்டாக ஒட்ட சொல்லி ஒட்டியாச்சு. நல்லா கம்மெல்லாம் சூப்பராக அழகாகவும் இருந்துச்சு பார்க்குறக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைனாக ஒட்டியாச்சு. நம்ம இதுக்கு வந்து மோட்டரும் போட்டு வச்சாச்சு. அப்போ தான் இது கொஞ்ச நாள் உயிர் வாழுமாமா. சரி, நம்ம டேங்க்குக்கு டெக்கரேஷனுக்கு கல்லெல்லாம் வாங்கலான்னு ஒரு ஹோல்சேல் கடையில் போய் கல் வளையெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம செட்டப்பும் பார்த்துட்டு கல்லெல்லாம் அடிக்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு சின்ன ஒரு வளையாட்டம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பாபா கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்க கொய் ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்துட்டு பிரசாதம் சாப்பிட்டு வந்தாச்சு. வந்து நம்ம செட்டப் பண்ணோன்ட்டு கழுவ கல்லெல்லாம் நல்லா கழுவியாச்சு. ஏன்னா அதில் சில அழுக்கெல்லாம் இருக்கும், மண்ணெல்லாம் இருக்கும். அது நம்ம டேங்க்கில் போடையில் சில டைம் ஒரு அசிங்கமாயிரும். அதனால் நீட்டாக கழுவிட்டு போட்டுடலான்ட்டு நீட்டாக கழுவிட்டு டேங்க்கில் எல்லாம் வச்சாச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த சைடு ஃப்ளவரானுக்கு வைக்கலான்னு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா தான் டேங்க் லைட்டாக ஒழுகுது. பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், லைட் லைட்டாக சொட்டு சொட்டாக ஒழுகுது. பெஞ்சு வேறு ஒரு உடையிற மாதிரி இருக்குது வெயிட்டுக்கு. சரி, நீட்டாக அடிக்க வச்சிடலான்னு எங்கள் அம்மாவை கூப்பிட்டா வந்து எங்கள் அம்மா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
பொறுப்பா இருக்கீங்களேன்னு பாராட்டி பட்டெல்லாம் கொடுப்பாங்க. அதை அப்படியே விட்டுக்கிட்டு வீடு போய் சேருங்க.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எங்கள் அம்மா நீட்டாக எடுத்து வச்சு தொடச்சிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே வீடியோ எடுக்கிற கேப்பில் அப்படியே ஃபோனை பார்த்துட்டே வீடியோ எடுத்துகிட்டே இருந்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவும் வெறியில் அப்படியே லைட்டாக சிரிச்சிட்டு இருந்தாங்க.
இருங்க பாய், ரொம்ப என்னவீங்க பாருங்க பாய்.
சரி, நானும் எங்கள் அம்மா கூட ஹெல்ப் பண்ணலான்னு அந்த ரேக்கெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக எங்கள் அம்மாவும் தொடச்சி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழைய மாதிரியே செட் பண்ணி வச்சிடலான்னு பழைய மாதிரியே செட் பண்ணி வச்சாச்சு. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒரு மேலே ஒரு கார்ட்போர்டாட்டம் போட்டிருந்தேன். அதை எடுத்ததுக்கப்புறம் தான் நீட்டாக அழகாக இருக்கும். இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குட்டி ஃப்ளவரானு. இது இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா நீட்டாக வளருது. அது பக்கத்துலேயே நம்மளோட மெயில் ஃபைட்டர்லாம். இங்கே வந்துட்டு நம்மளோட கப்பீஸ்லாம் வச்சுருக்கோம். இதுதான் மேட்ரு. இங்கே பக்கத்தில் ஒரு பக்கெட் இருக்கும். நம்ம வந்துட்டு அதை ஒட்டிட்டு போயும் ஒழுகிட்டு இருந்துச்சு. எம்சில் போட்டும் ஒழுகுது. என்ன கதைன்னே தெரில, ஒரே மண்டை இது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளோட பெரிய ஃப்ளவரான் இருக்கும். அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபீமேல் பீட்டா இருக்கும். இது வந்து ஃபீமேல் பீட்டா தனியாக ப்ரீடிங்காக எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த வேலை முடியறக்குள்ளேயே மண்டை காஞ்சிருச்சு. இதில் அந்த ஓட்டையானதெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னே தெரில. டாடா.